பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடைய வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய கோடான கொடி திருவடி தாமரையை வணங்கி இன்று நிகழும் மங்களகரமான விஸ்வாவச வருடம் பிப்ரவரி மாதம் பதிமூணு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வெள்ளிக்கிழமை அமிர்த யோகமும் சித்தயோகமும் கூடிய சுபக சுபதனத்தில் வெள்ளிக்கிழமை மங்களகரமான திருமண நாளில் விவாக சுபமுகூர்த்த நாளில் மாசி மாதம் தமிழ் மாதத்தினுடைய பதினோராவது மாதம் மலர்கின்றது, பிறக்கின்றது. மாசிக்கு மட்டும் பிறக்கின்றது சொல்றதை விட மலர்கின்றது சொல்வது அது ஒரு மகத்தான உன்னத நிலையாக பெருமையாக இருக்கும். ஏனென்றால் மாசி மாசி படர் மாசினாலே நமக்கு எல்லா வகையிலையும் லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதம். ஜோதிடத்துறையில் ஜோதிடத்துறையில் கும்பராசி பதினோராவது இடம், மேசராசிலேருந்து பதினோரு கும்பராசி. தமிழ் மாதங்களில் மாசி மாதம். அப்போ லாபாதிபதியாக இருக்கக்கூடிய கும்பராசி லாபத்தை கொடுக்கக்கூடிய தமிழ் மாதத்தில் இருக்கக்கூடிய மாசி அனைத்து செல்வத்தையும் கொடுத்து, அதாவது ஒம்பது பாக்கியத்தை கொடுத்து பதினோராம் இடத்தை லாபத்தை கொடுத்து பன்னெண்டாம் இடத்தை இறைவனை தேடுதலை கொடுக்குறார். நம்ம முன்னோர்கள் நமக்கு அற்புதமாக வழிகாட்டியிருக்காங்க. நம்ம தான் தவறாக நினச்சிட்டு இருக்கிறோம். அந்த வகையிலே மாசி மாதம் மூணாம் நாளே மகா சிவராத்திரி. அதனுடைய பதிவு பின்னாடி உங்களுக்கு நான் பதிவு செய்கின்றேன், அதனுடைய வரலாற்றை. மாசி ஐந்தாம் தேதி அமாவாசை, மாசி சிறிய திருவடி மாசி பதினெட்டாம் தேதி மாசி மகம். பதினெட்டு முக்கியம். மாசி மகம் ஒவ்வொரு ஆண்டும் மக நட்சத்திரம் அன்று பௌர்ணமியோடு சேர்ந்து வரக்கூடிய மாசி மகம் பன்னெண்டு ஆண்டுக்கு ஒருக்க மகாமகம். அதாவது நான் ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கிறேன், தனுசுக்கும் துலாமுக்கும் நிறைய ரிலேட்டட், தனுசுக்கும் துலாமுக்கும் ரிலேட்டட். அன்பு, பாசம், நேசம், மதிப்பு, மரியாதை, வேகம், தாகம், கொஞ்சம் பிரஸ்டீஜ், உதவி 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 என்று சொல்லக்கூடியவர் தான் தனுசு. உதவி உதவி என்று சொல்லக்கூடியவர் தான் தனுசு ராசிக்காரர். எந்த நேரத்திலும் சரி, விழித்தாலும் முழித்தாலும் பார்த்தாலும் பகைத்தாலும் யாராக இருந்தாலும் சரி, உதவின்னு கேட்டால் அவங்ககிட்ட போனால் கிடைக்குங்கிற நம்பிக்கை இருக்கக்கூடிய ராசி தான் தனுசு. எல்லாத்தையும் வாங்கிட்டேன், எல்லாத்தையும் வாங்கி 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 வட்டி கட்டிட்டேன், எல்லாத்தையும் குடுக்கல் வாங்கிட்டேன், எல்லாத்தையும் வேறு விதமான போட்டு வேஸ்ட் பண்ணிட்டேன். புரியும் நேயர்களுக்கு. விபரீதமான முடிவு கூட எடுக்க போயிட்டோம், விபரீதமான முடிவு கூட எடுக்க போயிட்டோம். அப்படியெல்லாம் தோணும். ஆனால் இனி தோன்றதுக்கான வழி இல்லை.
இனி ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு மீனத்துக்கு, அதாவது சனீஸ்வரனுடைய தாக்கங்களோ இல்லை குருனுடைய தாக்கங்களோ இல்லை தசாபத்தினுடைய தாக்கங்கள் வரந்தொட்டிக்கும் கண்டிப்பாக தனுசு ராசிக்கு அவங்க உங்களுடைய தசாபத்தியை மட்டும் கவனமாக பார்த்துக்கிட்டா மிக சிறப்பான வருடங்களாக வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடியதாக, வாழ்க்கையை ஒளிமயமாக ஆக்கக்கூடியது, வாழ்க்கையை ஒளிர் விளக்காக திகழக்கூடியது, வாழ்க்கையை என்றுமே பொலிவுடன் இருப்பது தனுசு. என்ன சப்போர்ட்டு? தசாபுத்தி சப்போர்ட். என்ன சப்போர்ட்டு? உங்கள் தசாபுத்தி சப்போர்ட். அப்போ தசாபுத்தி மட்டும் கரெக்டாக இருந்தது, வெற்றி மேல் வெற்றி கனியை பறிக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். அப்படிப்பட்ட தனுசு ராசி நேயர்களுக்கு உங்கள் தசாபுத்தி பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டை உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டை தான் ஏழாம் பறையை பார்க்குறாரு, தான் வீட்டை பார்க்குறாரு. அப்போ தான் வீட்டை பார்க்கும்போது கண்டிப்பாக எந்த குறையும் கொடுக்க மாட்டார். தான் வீட்டை பார்க்கும்போது எந்த குறையும் கொடுக்க மாட்டார், தான் பிள்ளையை கெடுக்க மாட்டார். அப்போ குருச்சந்திர யோகம், திருமண யோகம், திருமண வைபவகம், மாங்கல்யங்கள், மாங்கல்யம் செய்வது, ஏர் உழுவது, ஏர் அடிப்பது, கதிர் அடிப்பது, விளைச்சல் போவது, வெளிநாடு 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 வெளிநாட்டு வாழ் இந்தியர், வெளிநாட்டு வாழ் இந்தியர், வெளிநாட்டு வாழ் சைனீஸ், வெளிநாட்டு வாழ் கனடன் கனடியன், வெளிநாட்டு வாழ் ஜெர்மனியன்ஸ், வெளிநாட்டு வாழ் சுவிட்சர்லாந்து, எவ்வளோ பேர் இருக்காங்க. நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் தனுசு ராசி due to abroad country, all the countries area, எல்லா ஏரியாவுக்கும் போகக்கூடிய ஒரே நபர் தனுசு. Language, language, destination, character, helpful, பார்த்தீங்களா? எல்லா வகையிலையும் எல்லா வகையிலும். இன்னொரு வகையும் இருக்குது, ப்ரெஸ்டீஜ். ப்ரெஸ்டீஜ் இவர் மாதிரி யாரும் பார்க்க முடியாது சார். வேலைக்காரனுக்கு கொஞ்சம் கனம் இருக்கும், வேலைக்காரனுக்கு கொஞ்சம் கனம் இருக்கும், அதனால தான் கொஞ்சம் ப்ரெஸ்டீஜ் இப்படியெல்லாம் இருக்கும். பட்டமளிப்பு, ஆன்மீகம், அறக்கட்டளை, பதிவு, register, high society of the educational, I I T, M I T, M M A, இந்த மாதிரி பெரிய பெரிய படிப்புகள், அரசியல், தத்துவ ஞானி, அம்பாஸ்டர், வெளிநாடு, I supreme court, supreme court judges, சூப்பரண்டா police, பார்த்தீங்களா? பெரிய பெரிய யோக நிலை, பெரிய பெரிய பிஸ்னஸ்ஸு, பெரிய பெரிய பிஸ்னஸ், தொழிலதிபர், தொழிலதிபர், இப்படியெல்லாம் செஞ்சு இப்படியெல்லாம் கேட்டகரி, இந்த கேட்டகரிக்கெல்லாம் வரக்கூடிய முதல் ரேங்கில் இருக்கக்கூடியவங்க தனுசு.
முதல் ரேங்கில் இருக்கக்கூடியவங்க தனுசு. பேச்சாற்றல், பொறு பேச்சாற்றல், வீரமாற்றல் வீரமாற்றல், ஒரு செயலை செய்வது, எல்லா வகையிலையும் சிறப்பிப்பது இருந்தால் நிச்சயமாக அவருக்கு மிக அற்புதமான யோக பலன் உண்டு தனுசுக்கு. அதில் மாற்றுக்கருத்து. ஏன்னா தனுசுங்கிறது கோதண்டம், கோதண்ட ராசி தனுசு. அப்போ ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த பகை கடிதல், பகை மட்டும் இருக்கக்கூடாதுங்க தனுசுக்கு. பகை மட்டும் தனுசுக்கு இருக்கக்கூடாது. பகை இல்லை, நீங்கள் எங்கேயோ போயிடுவீங்க, எங்கெங்கெல்லாம் போயிடலாம். சென்ற அதாவது கற்றோருக்கு சென்றடமெல்லாம் சிறப்புங்கிற வார்த்தைக்கு அதிபதி தனுசு. ஒழுக்கம், ஒழுக்கம், உயர்வு, பண்பாளர், சீராளர், அடுத்து உதவி பண்ணக்கூடியவர், உங்கள் அதாவது அரசியல், சாசனம், நிர்வாகம், ஆடிட்டிங், ஐஆர்எஸ், ஐபிஎஸ் எல்லாம் எல்லா வகையிலையும் சிறப்பு. கேட்ரிங், கேட்ரிங் நெருப்பு கிரகம்ல, கேட்ரிங் எல்லா வகையிலும் பண்ணிட்டு வந்தால் இந்த மாதத்தை நீங்கள் மாசி மாதத்தை ஒரு மகத்தான மாதமாக மாறும். கோதண்டராமர் முருகன், கோதண்டராமர் முருகனை கும்பிடுங்க. சாரி, கோதண்ட ராமரை கும்பிடுங்க. அடுத்து முருகனை கும்பிடுங்க. பிள்ளையார் வழிபாடும் மறக்காதீங்க, பிள்ளையார் வழிபாடும் மறக்காதீங்க. அந்த திருமண வைபவம் வெள்ளிக்கிழமை, ஒரு குழந்தைக்கு திருமணம் நடக்கலையா, வெள்ளிக்கிழமை பத்தரை டு பன்னெண்டு காலத்தில் ஒரு சிகப்பு வஸ்திரம் எடுத்து கொடுத்து ஒரு பதினாறு விளக்கு போட்டு, இல்லை இருபத்தோரு இருபத்தோரு பந்தி அறுபத்தோரு விளக்கு, இருபத்தோரு பந்தி, இருபத்தோரு தலைமுறை, இருபத்தோரு தலைமுறை அறுபத்தோரு பந்தி, இருபத்தோரு தலைமுறை அறுபத்தோரு பந்தி எடுத்து கொடுத்து பிரதர்ஷனம் சுற்றி ரெண்டு தாமரைப்பூ வச்சு கொஞ்சம் நெய் தீபம் ஏற்றி குங்குமத்தில் அர்ச்சனை பண்ணி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒம்பது வெள்ளிக்கிழமை வாங்க, தேடி வரும், அலைன்ஸ் தேடி வரும், எங்கேயும் போகாது. இதை மட்டும் செஞ்சு வந்தீங்கன்னா நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு மகத்தான வெற்றியை பெறும் தனுசு ராசி. முருகன், குமரன், விநாயகப் பெருமான் தாராளமாக நீங்கள் கும்பிடலாம். ஏழரை எட்டரை எதுங்களை உங்கள் இப்போ ப்ரெசண்ட்டில் வந்து உங்களுக்கு உங்கள் தசா புத்தி முக்கியம். உடல் ரீதியாக பாதிப்பு, ஹீட் உடம்பு கொஞ்சம் ஹீட்டாக தான் இருக்கும். டென்ஷன், டிப்ரெஸிங் இதெல்லாம் குறைக்கணும். டென்ஷன், டிப்ரெஸிங் இதெல்லாம் குறைக்கணும். கோபதாபத்தை எடுக்கணும். இப்படிலாம் எடுத்து வந்துட்டால் கண்டிப்பாக இந்த மாதத்தை நீங்கள் அப்படியே கொண்டு போயிடும். அதில் மாற்றுக்கருத்து.